அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு சில டிப்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு உபயோகமாக இருக்கான்னு பாருங்கள். வாங்க அது எப்படி என்னென்ன டிப்ஸுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இப்படித்தான் வந்து அரிசி மாவை டெய்லி ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை ஒரு அரை கிலோ அரிசி எடுத்து நல்லா ஊற வச்சு அதை மிக்சி ஜார்லேயே சுற்றிட்டு நல்லா வடிகட்டி ஒரு இட்லி குண்டானில் வச்சு அவிச்சு இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுப்பேன். இது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் செஞ்சிருவேன். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரிசி மாவை நான் சேர்த்துருவேன். இப்போ பாருங்கள், இந்த பாச பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் லிக்விடு, ஒரு அரை ஸ்பூன் வெள்ளை வினிகர், ரெண்டு ஸ்பூன் தண்ணி. எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் கை வலிக்காமல் நல்லா கழுவி விட்டுறலாம். இதை கொண்டு போய் காய வைக்கணும் துடைக்கணுன்ற அவசியமே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பள பள பளன்னு நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கிட்டு காஞ்ச மாதிரி சுத்தமாக இருக்கும். நீங்கள் வேணால் பண்ணி பாருங்கள். இதில் சேர வேண்டியது ஒரு அரை ஸ்பூன் வினிகர், அரை ஸ்பூன் லிக்விடு, ரெண்டு ஸ்பூன் தண்ணி, அவ்வளோதான். பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கை கொடுக்கும். நம்ம கைக்கு கூட ஒன்றுமே ஆகாது. எப்பவும் போல சாஃப்டாகவே இருக்கும் கை. என்னோடய கையில் பாருங்கள் எதுவுமே இருக்காது, அதே மாதிரி தான் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். எவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் நம்ம அழுக்காமல் இதை கழுவிடலாம். அதுலேயும் நல்ல நம்ம தொட்டு பார்க்கும்போது அந்த ஃப்ரெஷ்னஸ் தெரியும் நமக்கு. அடுத்த நாள் அதை யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்த்தாலும் கூட அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்களா இந்த கிண்ணம் எப்படி பளபளங்குது, அந்த மாதிரி தான் இருக்கும் எல்லா பாத்திரமும். ரொம்ப ரொம்ப நல்ல சுத்தமாயிரும், எந்த குறையுமே இருக்காது. கண்டிப்பாக அந்த வாசனை கூட, எந்த வாசனையும், இந்த பால் வாசனை, ரசம் வாசனை, மீன் குழம்பு வாசனை எதுவுமே வராது உங்களுக்கு. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பாத்திரம் கழுவுறது. அந்த ஒரு சின்ன ஒரு வினிகர் மட்டும்தான் அவ்வளோ வேலை பார்க்கும். அந்த வினிகர் ரொம்ப ரொம்ப பிரமாதமான ஒரு பொருள் தான். வாங்க இப்போ சாமானெல்லாம் நல்லா கழுவி வச்சு நான் அப்புறமா இதை காட்டுறேன் பாருங்கள். அந்த சாமான் எப்படி நல்லா காஞ்சி தொடச்சா மாதிரி இருக்கும் பாருங்கள். தொடச்சி வச்சா குத்து விளக்குன்னுவாங்களே, அதே மாதிரியே இருக்கும் அந்த பாத்திரமெல்லாம். கண்ணாடி பாத்திரம் கூட அதே மாதிரி ஜொலிக்கும் நல்லா. அலுமினிய பாத்திரம், இந்த குக்கர் எல்லாமே. இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டெப் வந்து இது உடச்சக்கல்லை வாங்கி ஒரு மாதம் ஆறுது. நான் இதை வெளியில் வச்சா என் நமுத்து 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 போகுது. நமுத்து பார்த்தா நான் எனக்கு சமைக்கவே பிடிக்காது, தூக்கி போட்டுருவேன்.
ஒரு நாள் இது மாதிரி வச்சு பார்த்தேன் நான். இது ஒரு மாதத்துக்கு அப்புறம் நேற்று திறந்து பார்க்கும்போது தான் இருந்தது. அதே மாதிரி மொறு மொறுப்பாக நாம் எப்படி வச்சோமோ அதே மாதிரி மொறு மொறு மொறுன்னு இருந்தது. இதில் வந்து நீங்கள் அந்த கிளிப்பு கூட போட வேண்டாம், வெறும் ரப்பர் பேண்ட் மட்டுமே போட்டு, அதாவது அந்த மிக்ஸ் அந்த ஃப்ரிட்ஜிலேருந்தே வெளியில் எடுக்காமல் அங்கேருந்தே நமக்கு தேவையான உடச்ச கடலை எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த ரப்பர் பேண்டை போட்டு வச்சிடணும். இது தீர்ற வரைக்கும் மொறுமொறுப்பாகவே இருக்கும். பாருங்கள் எப்படி எப்படி அந்த தூள் பறக்குது பாருங்கள், அந்த மாதிரி மொறுமொறுப்பாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் நீங்கள் எப்படி இதை பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நான் கருப்பு திராட்சை வச்சுருக்கேன். காப்பி பொடி கூட பாருங்கள், கட் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே தான் வச்சுருக்கேன், கட்டியே ஆகாது அதில். இது கருஞ்சீரகம், எள்ளு கூட வச்சுருக்கேன், இதுவும் ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும். எப்படி வச்சோமோ அதே மாதிரி இருக்கும். இது வெண்ணெய், அது அப்படியே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பெட்ஷீட்டு போர்வை, இந்த போர்வைக்கு நான் எப்போவுமே குழம்பிப்பேன். கால் மாட்டாண்டை எது போட்டோம், தலை மாட்டாண்டை எது போட்டோம் தெரியலையே, இது என்ன பண்ணுறதுன்னு. அப்புறம் ஒரு பெரிய பட்டன் வச்சு ஒரு பக்கம் தைச்சி பார்த்தேன், அது கூட தூக்க கலக்கத்தில் எப்படி எப்படியோ போயிடுது. அப்புறமா தான் வந்துச்சு, சரி இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம். நான் இந்த மாதிரி பண்ணி பார்த்தப்போ எனக்கு அந்த அது கரெக்டாக இருந்தது. நம்ம நம்ம முடிவு பண்ணிக்கணும், முடிச்சு போட்டிருக்கிறது கால் மாட்டாண்டையா, முடிச்சு இல்லாதது தலை மாட்டாண்டையா முடிவு பண்ணிக்கிட்டோம்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கம் ரெண்டு முடிச்சு போட்டுக்கிட்டோம். முடிச்சு போட்டுக்கிட்டால் நமக்கு தெரியுது, ஓ முடிச்சு போட்ட தான் நம்ம தலையாண்டை வச்சுக்கணும், முடிச்சு போடாதது காலாண்டை இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிக்குமான்னு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காலாண்டை இருக்கிற போர்வை காலாண்டையே இருக்கும், தலையாண்டை இருக்கிற போர்வை தலையாண்டையே இருக்கும். ஒரு நாளும் இது மாறாது. இது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இல்லை நீங்கள் எப்படி இந்த போர்வையை தலைக்கும் காலுக்கும் வச்சுப்பீங்கன்றத கூட சொல்லுங்கள். எனக்கு அதுவும் சரியாக இருந்தால் நான் அதையும் எடுத்துப்பேன். ஓகேவா? அவ்வளோதான். இது வந்து ஒரு இரும்பு கட்டில் தான், ஹாஸ்பிட்டலில் போடுவாங்களா அந்த கட்டில் தான் இது. இதுக்கு மேலே பெட்டெல்லாம் கிடையாது, நான் வெறும் பாய் தான் போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பாத்திரம் பாருங்கள், அப்படியே வெயிலில் வச்சா எப்படி காஞ்சி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், இந்த வேர்க்கடலையை எப்போ பார்த்தாலுமே இந்த வேர்க்கடலை இந்த மாதிரி பண்ணும்போது வீடு ஃபுல்லாக குப்பையாடுது. முறத்தில் வச்சாலும் முறத்தில் குப்பையாடுது, வெளியில் போட்டாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறமா தான் சரி இதில் வச்சு இந்த மாதிரி பண்ணி பார்க்கலான்னு ஒரு நாள் பண்ணும்போது அந்த குப்பை எங்கேயுமே போகாமல் தட்டுலேயே இருந்துச்சு.